ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களோட நான் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சரைக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா என்னோடய முறை வாசல் இந்த மாதம், அதனால் காலையிலேயே வாசல்லாம் பெருக்கி கோலமெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா டீ போட்டு குடிச்சிடலான்ட்டு வந்து டீயை போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நாம் எந்திரிக்கிறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்லாவும் தான் இருக்குது. சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பெட்ஷீட் வந்து மிஷினில் போட வேண்டியது இருந்துச்சு. அதை போட்டு முடிச்சிட்டோம்னா நம்ம அதுக்கப்புறம் நம்ம மாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். அதுக்குள்ளே மிஷின் துவைச்சி முடிச்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து காயவும் போட்டுடலாம். இன்றைக்கி சமையலுக்கு பார்த்திங்கன்னா தட்டாம்பயிறு போட்டு புளிக்குழம்பு வச்சிடலான்ட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தட்டாம்பயிறு அம்மா வந்து போன வாரம் வந்திருந்தாங்க. தட்டாம்பயிர் கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாங்க. சரி அதை எடுத்து ஊற வச்சிடலாமே சமையலுக்கு அப்படின்ட்டு எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ சமையல் வேலையை கடகடன்னு முடிச்சிடணும். மாங்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மாங்காய் போட்டு புளிக்குழம்போ சாம்பாரோ எது வச்சாலும் சரி என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு அசத்து அசத்திடலாமேன்ட்டு மாங்காய் போட்டு வச்சாச்சு. ஒருத்தருக்கா தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதே ஸ்பீடில் பார்த்திங்கன்னா நாமளும் தோசை ஊற்றி சாப்பிட்றணும். அப்படி இல்லைன்னு கொஞ்ச நேரம் கேப் விட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு பசிக்கவே பசிக்காது. இந்த மாதிரி ஃபீலிங் உங்களுக்கும் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கும் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். காயப்பட்ட பெட்ஷீட்லாம் பார்த்திங்கன்னா இந்நேரம் காஞ்சிருக்கும். ஹாஃப் அன் ஹவர்ன்றதே அதிகம்தான். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயில் அந்த மாதிரி இருக்குது. உடனே மேலே போய் எடுத்துகிட்டு வந்து மடித்து வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் நம்ம குளிக்கணும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். அது அதுக்கு எத்தனை பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிச்சுன்னு தெரில. இருந்தாலும் நானே ஆன்சர் பண்ணிடுறேன். காலால் தண்ணி குடிப்பான், தலையால் முட்டை இடுவான், அவன் யார் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதுக்கு ஆன்சர் வந்து தென்னை மரம். அவ்வளோதாங்க ஆன்சர். பார்த்திங்கன்னா இப்போ வெயில் வந்து பயங்கரமாக அடிக்குது. இப்போ அம்மா கொண்டு வந்த பயிர் எடுத்துகிட்டு போய் மேலே காய போட்டுடலான்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். டெரஸில் பார்த்திங்கன்னா செம்மையாக தூசியாக இருந்தது. முதல்ல இந்த தூசியெல்லாம் கூட்டி சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் காய போடணும். தோட்டத்து பயிருன்றதுனால அடிக்கடி காய வச்சு இது மாதிரி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா வண்டு அதிகம் வராதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். இந்த பயிரெல்லாம் பத்திரப்படுத்தி மெயின்டைன் பண்ண எனக்கு நிஜமாவே தெரியலங்க. அதனாலேயே எங்கள் அம்மா கிட்ட, அம்மா இதெல்லாம் இவ்வளோ நிறையாலாம் கொண்டு வராதிங்க, கம்மியாக கொண்டு வாங்க, என்னால் மெயின்டைன் பண்ண முடியலன்னு சொன்னால் அவங்க கேட்குறதே கிடையாது. இப்போ எப்போ பார்த்தாலும் நிறையா எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இது இது பரவாயில்ல, இது ஒன்று. இன்னும் பார்த்தீங்கன்னா உளுந்தும் இருக்குது. உளுந்து இருக்குன்னா அதை ஒரு தடவை நான் காய வச்சு நான் எடுத்து வைக்கணும்.
இப்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக காய போட்டுட்டேன். காய போட்டுட்டு இன்னும் போ கீழே போயிட்டு நம்ம சாயந்தரமாக வந்து எடுக்கிறப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பயிர் இல்லாமல் ஃபுல்லாக சதறி கிடக்கும். ஏன்னா இங்கே வந்து இங்கே பார்த்திங்கன்னா புறா வந்து அதிகமாக இருக்கும். புறா, காக்கா காக்கா எல்லாமே வந்து அதை ஃபுல்லாக சதற அடிச்சிருக்கும். சரி, அதுங்க இல்லாத இடத்துல நம்மளால் இருக்க முடியாது இல்லையா? அதுங்க பாதி சாப்பிட்டது போக மிச்சத்தை தான் நாம் எடுத்துகிட்டு போகணும். இதுக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப சலிச்சுக்கிறேன்ல. ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெ கருதெல்லாம் விளைஞ்ச உடனே அ அறுத்துட்டு போய் நம்ம ரோட்டில் தான் கொட்டிடுவாங்க. மெயின் ரோட்டில் வந்து கொட்டிடுவாங்க. பெரிய பெரிய வண்டியெல்லாம் நசுக்கிரும். நசுக்கி முடித்ததுக்கப்புறம் பார்த்தா அதை எடுத்து காற்றடிக்கிற பக்கமாக நின்று தூற்றுவாங்க. அப்படி தூற்றும்போது தூசியெல்லாம் போயிடும். பயிரெல்லாம் எடுத்துகிட்டு வ அதுக்கு பின்னாடி வந்து பயிரெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்து வந்துட்டு கொஞ்சத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து விற்றுருவாங்க. அப்படி பார்த்தா விவசாயிகளுக்கு பாருங்கள் எப்போவுமே நஷ்டந்தாங்க. இருந்தாலும் அவங்க அந்த நஷ்டத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நான் த தோட்டத்தில் என்ன விளைஞ்சிருக்கோ அதை விற்றது போக மிச்சம் இருக்கிறதெல்லாம் ரிலேட்டிவ்ஸ்க்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க. அப்புறம் பசங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு தேவையானதும் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பாங்க. ஸோ விவசாயிகளை போற்றுவோம், அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம். ஏன்னா நானும் ஒரு விவசாயி வீட்டு பொண்ணு தான். மதியத்துக்கான வேலைன்னு பார்த்தா கொஞ்சம் ர சாப்பாடு வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. சாப்பாடு ப்ளஸ் வந்து ஏதாவது ஒரு காய் செஞ்சுக்கலாம். தண்ணி குடிக்கிறேன் குடிக்கிறேன் தாகமே அடங்க மாட்டேங்குது. அப்பப்போ வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நமக்கு வந்து உடம்பு ரொம்ப ட்ரை ஆயிரும்.
இதை விட கொஞ்சம் சின்னதாக இருந்தாலே இது கரெக்டாக தானே சைஸு கரெக்ட். இது எவ்வளோ?
காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். என்ன இன்றைக்கி வாங்கிட்டு வந்தோம்னா நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு சரியாக போகும். காய்கறியெல்லாம் அறக்க பறக்க சீக்கிரமாக எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்து நாங்கள் போகிறோம். அது என்ன தெரியுமா? இன்றைக்கி நாங்கள் AC வாங்க ஷோரூம் போகிறோம். இன்றைக்கி போய் வாங்கலான்னு ஒரு வார்த்தை தான் சொன்னார். சொன்னாலும் சொன்னார், எங்கள் கால் தரையிலேயே நிற்கலை. கடகடன்னு ஒவ்வொரு வேலையும் அறக்க பறக்க சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனை டன் வாங்கணும், எந்த பிராண்ட் வாங்கணும், என்ன ப்ரைஸில் வாங்கணும், எல்லாத்தையும் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சாச்சு. இன்றைக்கி போய் பார்க்கலாம் எந்த மாதிரி நமக்கு அமையுதுன்னு. எல்லாமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் போய் பார்க்கலாம்.
அனல் காற்று வெளியே போயிடும், உள்ள கூலிங் வந்துட்டு வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ கன்வ இப்போ வரது எல்லாமே கன்வெர்டபுள் AC தான். கன்வெர்டபுள்ன்றது ஒரு ஒன்றரை டன் AC வாங்குனீங்கன்னா ஒன் டன் ஆகும் நீங்கள்.
AC டெலிவரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ summer_ருக்கு அதுவுமா AC நிறைய வாங்குறாங்க அப்படின்றதுக்காக கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. என்ன பிராண்ட் வாங்கினேங்கிறத வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதாங்க. என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.